நீங்கள் வைக்கிற இறால் குழம்பு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நான் செஞ்சு காட்டுற மாதிரி ஒரு தடவை வந்துட்டு இறால் குழம்பு செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். பொதுவாக வந்து இந்த இறால் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய இறாலை விட சின்ன இறால் தான் வந்து குழம்புக்கு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் சைஸில் வந்துட்டு புளி வந்து எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ வந்து இறால் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான புளி நான் எடுத்திருக்கேன். இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து நான் ஊற வைக்கிறேன். 2-3 தடவை அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3வது வாஷ்க்கு உள்ள தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க. இந்த கழனி தண்ணியில் வந்து குழம்பு வச்சிங்கனாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசமாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், நான்வெஜ் குழம்பா இருக்கட்டும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமங்கள்லாம் வந்து கழனி தண்ணியில் தான் வந்துட்டு குழம்பு வைப்பாங்க. இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு நண்டு இறால்லாம் உரிக்கிறத வந்து ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இது. இந்த இறாலோட சென்டர் போர்ஷன், சின்ன இறாலோ பெரிய இறாலோ, இறாலோட சென்டர் போர்ஷனில் உள்ள ஓடை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பின்னாடி உள்ள வாலை கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிட்டு இழுத்தீங்கன்னாக்கா அந்த வால் வந்துடும், வால் வந்து உங்களுக்கு வந்துடும். அப்புறம் மேலாப்பில் வந்து ஒரு லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னாக்கா அதில் உள்ள குடல் வந்து லைட்டாக வெளியில் தெரியும். அந்த குடலை எடுத்துருங்க. நிறைய பேர் வந்து அந்த குடலை வந்து ரிமூவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது ஒரு சிறு கசப்பாக இருக்கும். அதோடு நீங்கள் குழம்பு வச்சிங்கனாக்கா அந்த குழம்பு ஒரு மாதிரி டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு தெரியாது. நான் அந்த குடல் போட்டு நான் குழம்பு வச்சது கிடையாது, நல்லா இருக்காது அந்த குழம்பு. அதனால் மேக்ஸிமம் அந்த குடல் வந்து எடுத்துருங்க. ரொம்ப ஈஸி தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த இறாலை க்ளீன் பண்ணுறது. இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பழைய புளி வந்து மீன் குழம்புக்காக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி நான் வைக்கக்கூடிய இந்த மெத்தடில் புளி குழம்பு இறால் குழம்பாக இருக்கட்டும், பழைய புளி வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் வந்துட்டு பழைய புளி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பழைய புளியும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இறால் வந்து சூப்பராக இருக்கும் இறால் குழம்பு. வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா உங்களுக்காக தான் வந்து நாங்கள் இவ்வளோ எஃபர்ட் எடுத்துகிட்டு போடுறோம். வீடியோ எடுத்து போடுறதெல்லாம் வந்து வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். எடிட்டிங் எல்லாமே பண்ணுறதெல்லாம் இது எல்லாமே நானே தான் பண்ணிப்பேன் நான். அதனால் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பட் உங்களுக்காக தான் இதெல்லாம் நாங்கள் செஞ்சு காட்டுறோம். அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த இறால் குழம்புக்கு வந்து நிறைய காய் வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே பணம் இருக்கிறவங்க வந்துட்டு யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் அட்வைஸ் பண்ணலாம். அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா கூட வந்துட்டு நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பணம் ரொம்ப தேவைப்படும். பணம் இல்லாதவங்க என்ன சொன்னாலும் அவங்களுடைய வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறதில்ல. அவங்களுடைய வார்த்தைகளுக்கு வந்து யாரும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. இதுவே ஒரு பணக்காரவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். அதுக்கு வந்துட்டு அது தப்பே கிடையாது. ஆனால் காசு இல்லாதவங்க என்ன சொன்னாலும் சரி, அதுக்கு வந்து மரியாதையும் இருக்காது. அதை வந்து யாரும் வந்து வேல்யூ பண்ணவும் மாட்டாங்க. அதை வந்து யாரும் கேட்கவும் மாட்டாங்க. வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபே எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வேலைக்கு போகிறவங்க வந்துட்டு இருக்கிற வேலைக்கு போகிற பெண்களுக்கு இருக்கிற மரியாதை வந்து வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு வந்து இருக்காது. அதை யாரும் வந்து ரெகக்னைஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற மரியாதை வந்து ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்துட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து அவங்கள வந்து மதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க செய்கிற எந்த வேலையுமே வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது.
இங்கே எல்லாத்துக்குமே வந்து காசு ரொம்ப முக்கியங்க. பணம் இருந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாரும் நம்ம மதிப்பாங்க. அது வீடாக இருக்கட்டும், வெளியில் சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், காசு இருந்தாக்கா அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம். அது எதுவுமே வந்து பெருசாக நமக்கு தெரியாது. ஆனால் காசு இல்லாதவங்க செய்கிற ஒவ்வொரு சின்ன விஷயம் கூட பெருசாக பார்க்கப்படும், உதாசீனப்படுத்தப்படும். காசு இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் வந்து அது ஒரு பெரிய விஷயமாவே வந்து யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்கள வந்து கொண்டாடுவாங்க, அவங்க கூட ரிலேஷன்ஷிப் வச்சுப்பாங்க. பட்டு நமக்கு ஒரு ஏழ்மை நிலைமையில ஒரு சின்னதாக தப்பு பண்ணிட்டாக்கா அவங்கள வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அவங்க ஏதோ ஒரு பண்ணக்கூடாத ஒரு தப்பு பண்ணிட்டதா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து எது எப்படியோ வந்துட்டு ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் இதை வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எத்தனை பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு தெரில. நிச்சயமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை வந்துட்டு நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு நேரத்தில் வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து இப்படி நம்மளை வந்து நினைக்க வச்சுருப்பாங்க. அதனால ஏதோ உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா வந்துட்டு இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து எங்களோட வந்து என்னோட சொந்தமாக தான் நான் பார்க்குறேன். அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ சரி, நம்ம இப்போ குழம்பு வைக்கலாம். இப்போ நான் சட்டியில் வந்துட்டு நல்லா எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் கருவடம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு 150 கிராம் வந்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். அதையும் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து குழம்புல நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காவும் வாழைக்காவும் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் காரத்துக்கு வந்து 4 ஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எனக்கு நான்வெஜ் எல்லாமே கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். வீட்லேயும் எல்லோரும் கொஞ்சம் காரம், உப்பு, மிளகா, அந்த நான்வெஜ்னாலே கொஞ்சம் புளிப்பு காரம்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் நான் வந்து காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் போடுவேன். நீங்கள் உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இறாலை வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த இறாலையும் போட்டு வதக்கிக்கலாம். இறாலை வந்துட்டு வதக்கிட்டு செய்யுங்க, டேரெக்டாக வந்து சேர்க்காதீங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல்லு, கவுச்சி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அந்த குழம்போட டேஸ்ட்டும் கொஞ்சம் வந்து டிஃபர் ஆகும். நீங்கள் வதக்கிட்டு செய்யறதுக்கும் வதக்காமல் இறால் சேர்க்கறதுக்கும் வந்துட்டு நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் இறாலை வந்துட்டு வதக்கிட்டு வந்துட்டு சேருங்க. இப்போ இறால் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கூட்டி வச்சுருக்க அந்த குழம்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை என்ன காய் வேணாலும் நீங்கள் போடலாம். கத்திரிக்காய், வாழைக்காய் மட்டும் இல்லை, முள்ளங்கி சேர்த்துக்கலாம், அவரைக்காய் சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ அந்த காய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு வைக்கிறது வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வந்து ஒரு கலக்க கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த பச்சை வாசனை போக, மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விட்டு காயெல்லாம் வேக விட்டு, ஏன்னா ஏற்கனவே இறால் ஈஸியாக உங்களுக்கு குக் ஆகிடும். உங்களுக்கு காயெல்லாம் நல்லா வேக விட்டு இறக்குனீங்கன்னாக்கா சூப்பரான இறால் குழம்பு ரெடி ஆகிடும். மறக்காமல் இந்த மெத்தடில் வந்துட்டு இறால் குழம்பு செஞ்சு பாருங்கள். நீங்கள் வைக்கிற குழம்பு நல்லா தான் இருக்கும். இந்த முறையில் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.